ரேஷன் கடை பாமாயில் யூஸ் பண்றவங்க முதல்ல இவங்க சொல்றத கேட்டு இனிமே பயன்படுத்தலாமா வேண்டாமா என நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நடுத்தர மற்றும் ஏழை எளியோர் நிச்சயம் ரேஷன் கடைகளில் விற்பனை செய்யப்படும் பொருட்களான அரிசி, பருப்பு, தானியங்கள், சோப்பு உள்ளிட்ட பொருட்களை மானிய விலையில் வாங்குவார்கள். கூடவே பாமாயிலையும் சேர்த்து வாங்குவார்கள். அதில் ஒரு தரப்பினர் செக்கு எண்ணெய் தான் சிறந்தது என்றும் இன்னும் சில தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் நல்லது என்றும் கூறுவார்கள். நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் எப்போதும் வீட்டில் மளிகை பொருட்கள் வாங்கும் போது அனைத்து வகையான எண்ணெய்களையும் சேர்த்து வாங்குவார்கள். ஆனால் சமையலுக்கு பயன்படுத்தப்படும் எண்ணெய் மட்டும் குறைத்து கொண்டு ரேஷன் கடைகளில் விற்பனை செய்யப்படும் பாமாயிலை வாங்கி அதனையும் சமையலுக்கு பயன்படுத்துவார்கள். ஆனால் அன்றாடம் கூலி வேலைகளுக்கு செல்வோர் ரேஷன் கடையில் வழங்கப்படும் இந்த பாமாயிலை வைத்துதான் சமையலையே செய்வார்கள். ஒரு படி மேலே சென்று பார்த்தால் பெரும்பாலான ஓட்டல்களில் பொரிப்பதற்காகவும் பெரிய பெரிய உணவு கம்பெனிகளில் உணவுப் பொருட்களை தயாரிப்பதற்கும் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த பாமாயில் எந்த அளவுக்கு உடலுக்கு நல்லது என்பது குறித்து மருத்துவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பது குறித்து பார்க்கலாம். உண்மையில் பாமாயில் ஆரோக்கியமானதா இல்லையா என்பதை பார்ப்போம். பாமாயிலில் சமைத்த உணவுகளை சாப்பிட நிறைய பேர் யோசிப்பார்கள். அந்த அளவில் பாமாயில் மோசமானதா என்ன? பொதுவாக உலகில் கிட்டத்தட்ட மொத்த எண்ணெய் உற்பத்தியில் 40% பாமாயில் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த பாமாயில் ஒரு சிவப்பு நிற பழத்தில் இருந்து இரண்டு விதமான எண்ணெய் பெறப்படுகிறது. அதில் அந்த பழத்தின் தசைப்பகுதியிலிருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெய் தான் நமக்கு சுத்திகரிக்கப்பட்டு பல செயல்முறைகளுக்கு உட்பட்டு தற்போது கிடைக்கிறது. அதில் நமக்கு கிடைக்கும் பாமாயிலில் 45% பால்மெடிக் அமிலம் என்று கூறப்படும் நிறை சாச்சுரேட் கொழுப்பும் 40% ஒலியிக் அமிலம் என்னும் நிறைவுறாத அன்சாச்சுரேட் கொழுப்பும் கலந்திருக்கும். இது தவிர இதில் லினோலிக் அமிலம், ஸ்டெரிக் அமிலம் போன்றவை உள்ளன. இது கொழுப்புகள் அதிகமுள்ளது என்பதால் அதிகளவு கெடுதல் என தெரிவிக்கிறார்கள் மருத்துவர்கள். பொதுவாக ஒரு எண்ணெய் ஆரோக்கியமானதா என்பதை மற்ற எண்ணெய்களுடன் ஒப்பிடும்போதுதான் தெரியும். தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெய் மக்களால் அதிகம் பயன்படுத்தக்கூடியது என்பதால் அத்துடன் ஒப்பிட்டு பார்ப்போம். அதில் முதலில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கொண்டால் சாச்சுரேட் கொழுப்பு 92% இருக்கிறது. ஆனால் இந்த சாச்சுரேட் கொழுப்புகளில் நிறைய ஆரோக்கியமான கொழுப்புகள் உள்ளன என்று பல ஆய்வுகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. எனவே தேங்காய் எண்ணெயை சமையலுக்கு தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம். பாமாயிலை எடுத்துக்கொண்டால் அதில் 40% சாச்சுரேட் கொழுப்புகள் உள்ளன. கடலை எண்ணெயில் 20% வரை சாச்சுரேட் கொழுப்புகள் உள்ளன. அடுத்து மிகவும் ஆரோக்கியமான கொழுப்புகளாக கருதப்படும் மோனோ அன்சாச்சுரேட் கொழுப்புகள் தேங்காய் எண்ணெயில் 5%, கடலை எண்ணெய் மற்றும் பாமாயில் ஆகிய இரண்டிலும் 45% வரை உள்ளது. இருந்த போதிலும் மற்ற எண்ணெய்களுடன் ஒப்பிடுகையில் கடலை எண்ணெய் விடவும் பாமாயிலில் சாச்சுரேட் கொழுப்புகள் 20% மட்டுமே அதிகம்.
இந்த ஒரு காரணத்தினால் இந்த எண்ணெயை தவறாக பலரும் நினைக்கின்றனர். ஆனால் பெரிய ஆய்வுகளில் இந்த பாமாயில் ரத்தத்தில் கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாக அதிகப்படுத்துவதில்லை என்று தெரிய வந்துள்ளது. எனவே பாமாயிலை உங்களின் தினசரி சமையலில் பயன்படுத்த அஞ்ச வேண்டாம். இதுவும் மற்ற எண்ணெய்களை போன்ற ஆரோக்கியமான எண்ணெய் தான் என மருத்துவர்கள் தரப்பில் கூறப்படுகிறது. இருந்த போதிலும் அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு என சொல்வார்கள். அதனால் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தாமல் தேவைக்கு பயன்படுத்தினால் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் சிறந்தது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.